ஜாதக ரீதியாக அரசாங்க வேலை வாய்ப்பு யாருக்கு?
ஜாதக ரீதியாக அரசாங்க வேலைவாய்ப்பு யாருக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஜாதகத்தில் அவர் வேலைக்கு போகிறதுக்கு தகுதி இருக்குதா, இல்லை தொழில் பண்ணுறதுக்கு தகுதி இருக்குதா அப்படின்றத பார்க்கணும். லக்னம் ரெண்டு ஆறு பத்து தொடர்பு இருந்தால் அவருக்கு வந்து வருமானம் ஈட்டக்கூடிய நபர், நல்ல வேலை செய்யக்கூடிய நபர், பொறுப்பான இருக்கக்கூடிய நபராக இருப்பார். ஆறாம் பாவம் ஐந்து ஒன்பது தொடர்பு இல்லாமல் ஆறாம் பாவமும் ரெண்டு நாலு பத்து இந்த மாதிரி தொடர்பு இருந்ததுன்னா நல்ல வேலையில் இருப்பார். ஒரு அதில் நல்ல டெவலப்மெண்ட் கிடைக்கும், நல்லா இருக்கும். அதேமாதிரி பத்தாம் பாவம்ன்றது உயர் பதவியில் நல்ல ரெண்டு நாலு பத்து, பத்தாம் பாவம் ரெண்டு நாலு பத்து தொடர்பு இருந்தாலும் அவர் நல்ல உயர் பதவிக்கு போகக்கூடிய அமைப்பு அவருக்கு இருக்கும். இது வந்து பொதுவான இது. இந்த லக்னம் வந்து ஃபஸ்ட்டு வேலைக்கு சாதகமாக இருந்து இருந்தால் அவங்க நல்ல உத்தியோகத்தில் இருப்பாங்க. இப்போ அரசாங்க வேலை அப்படின்னு பார்க்கும்போது அரசாங்க கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா குரு, செவ்வாய், சூரியன். இதே ரெண்டாம் பாவமோ ஆறாம் பாவமோ பத்தாம் பாவத்தோடைய இந்த குரு, செவ்வாய், சூரியன் இது தொடர்பு இருந்து அவங்களுக்கு அதோட தசாபுத்திகள் நடக்குமே ஆனால் அவங்க கண்டிப்பாக அரசாங்க வேலையில் இருப்பாங்க. இப்போ குருவாக இருந்தாங்கன்னா ரொம்ப உயர் பதவியில் இருப்பாங்க. செவ்வாவாக இருந்தாங்கன்னா இராணுவத்தில் இருப்பாங்க, போலீஸில் இருப்பாங்க, இந்த மாதிரிலாம் இருப்பாங்க. சூரியனாக இருந்தாங்கன்னா அரசாங்க பதவியிலே உயர் பதவியில் தான் இருப்பாங்க அவங்களுமே. இப்போ இதே வந்து பார்த்திங்கன்னா சூரியன் ஆறாம் பாவத்தோ பத்தாம் பாவத்தோ தொடர்பு நின் இருந்து அது சனி சாரத்தில் போய் நிற்கிது அப்படின்னா அரசாங்க வேலையில் இருப்பாங்க. ஆனால் பதவி கொஞ்சம் லோ லெவல், லோ கிரேடில் இருப்பாங்க. சரிங்களா? இப்போ குரு போயிட்டு சூரியன் சாரில் நிற்கிது, பத்தாம் பாவத்தோட தொடர்பில் இருக்குன்னா அவங்க நல்ல உயர் பதவியில் இருப்பாங்க, நல்ல அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இதில் இருப்பாங்க. ஸோ இப்படி தான் இந்த ஜாதகத்தில் நம்ம வந்து அரசாங்க வேலையை நிர்வகிக்கலாம். பொதுவாக லக்னம் வந்து ஐந்து ஒம்பது தொடர்பு இல்லாமல் இருந்தாலே நல்ல வேலை நல்ல வேலை செய்யக்கூடிய அமைப்பாக இருப்பாங்க. இதில் அரசாங்க வேலைக்குன்னு பார்த்தீங்கன்னா லக்னம் ஐந்து ஒம்பது தொடர்பு இருந்தாலும் அவங்களுக்கு பத்தாம் பாவம் ராஜகிரகங்கள் தொடர்பு இருந்தாலும் அரசாங்க வேலையில் இருப்பாங்க. ஆனால் நல்லா ஓபி அடிச்சுட்டு சுற்றுவாங்க வேலை செய்யாமல். சரிங்களா? என்னோடய வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து என்னோடய வீடியோ பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எஃபர்ட் வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். நன்றி, வணக்கம்.